வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு பார்க்கலாம் சார். நம்ம UZHAVAN REAL ESTATEஓட வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் சார். சார் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு ஏக்கர் இருபது சென்ட்டு சார். ஆமாங்க சார். ரெட் சாயில் மண்ணில் இந்த மாதிரி ஒரு கிணறு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் சார். ஆமாங்க சார். ஏன்னா ரெட் சாயிலில் மேக்ஸிமம் வந்து தண்ணி கிடைக்கிறதுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் இல்லைங்களா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் ரெட் சாயிலில் இந்த மாதிரி ஒரு கிணறுல இவ்வளோ தண்ணி வந்து கிடைக்கிறதுன்றது பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம் சார். யார் அந்த லக்கி மேன் அப்படின்றது தெரில. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக டேரெக்டாக நான் கூப்பிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோவில் தொடர்ந்து வந்து சைட்டு வந்து போட்டுட்ருக்கேன். ரைட்டுங்களா? கொஞ்சம் லோ பட்ஜெட்டில், கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் அந்த மாதிரி. இல்லை சப்போஸ் உங்களுக்கு எதனாவது வேறு எதனா சைட்டு தேவைப்படுதுனாலும் எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். இல்லை சப்போஸ் உங்களோட இடம் ஏதாவது விற்கணும் மாதிரி இருந்ததுனாலும் சொல்லுங்கள், நான் விற்று தரேன் கண்டிப்பாக. ரைட்டுங்களா? ஓகே சார், வாங்க சைட்டை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சைட்டில் தான் சார் பார்த்துட்ருக்கோம். இதோட ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி கிட்ட வரும் சார் தார் ரோடு ஃப்ரண்டேஜ். ஆமாங்க சார். இந்த இடத்துலேருந்து அச்சரப்பாக்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நமக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும் சார். மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் வரும் சார். அந்த அளவுக்கு சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சைட். ஆமாங்க சார். அதே மாதிரி வந்து போனால் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே வந்து ஊர் இருக்குது. ஆமாங்க சார். இதில் அழகான ஒரு வீடு ஒன்று கட்டிட்டு இந்த இடத்துல கூட தங்கிக்கலாம் சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு கூடி, சூப்பரான ஒரு இடம் கூடி. ஆமாங்க சார். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சைட்டாக பார்த்துட்ருக்கோம். சூப்பராக ஒரே ஸ்கொயராக சதுரமாக இருக்குது சார். வீடியோவில் வந்து பார்க்குறதுனால நமக்கு கொஞ்சம் கிளியரன்ஸாக இருக்காது. ரைட்டுங்களா? இப்போ சைட் வீடியோவில் என்ன காமிச்சிருக்கணும் அதுதான் சார் சைட்லேயும் நான் காமிக்க போகிறேன். ரைட்டுங்களா சார்? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா வாங்க, டேரெக்டாக நான் சைட்டை கூட்டிகிட்டு போயிட்டு விசிட் காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? மேற்கொண்டும் என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ரைட்டுங்களா? பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள் சார், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். மண் பாருங்கள், என்ன எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மண் சார். ரைட்டாங்க. இப்போ தான் சார் வந்து ஒரு ரெண்டு மூணு பிட்டு வந்து கடலக்காய் வந்து போட்டிருக்காங்க. மீதி வந்து ஒரு ரெண்டு ஏக்கராவுக்கிட்ட நெல் பயிர் வந்து அறுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? மற்றபடி வந்து சைட்டில் எதுவும் இல்லை சார். ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அந்த ஷெட்டு வந்து வீடியோ இருக்குமான்றது தெரில. ஆனால் கண்டிப்பாக டேரெக்டாக வரும்போது அந்த ஷெட்டு காட்டுறேன் சார். ஷெட்டுன்னா நம்ம ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும் சார், வந்து தங்கிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். அப்படி இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும்னா நம்ம வீடு வந்து கட்டணும் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் வந்து இருக்குது சார், கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. ரைட்டுங்களா? டேரெக்டாக வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் ஓனர் உட்காந்து பேசிக்கலாங்க. பாருங்கள் சைட் எப்படி இருக்குன்ட்டுன்னு. பாருங்கள் சார், இது ஃபுல்லாக அந்த பனைமரத்து வரைக்கும் இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் காட்டுறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள், அதுதான் தார் ரோடு. ரைட்டுங்களா? இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து முந்நூறு அடி வரும் சார். ரைட்டுங்களா சார்? சைட்டுக்கு அந்த தார் ரோட்லேருந்து உள்ளே வரத்துக்கான ஒரு ரோடு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பாருங்கள், இந்த ரோடு தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.